ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் தாங்க இருக்கேன். ஒரு சிவன் கோயிலுக்கு. நாங்கள் இன்றைக்கி வந்து லீவு, வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவன் கோயில் இருந்தது. உங்களுக்கு பாருங்கள் பின்னாடி தெரியுதா? இதோ சிவன் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக நல்லா அழகாக இருந்தது கோயிலுக்குள்ளே. சரி ஓகே நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த கோயிலில் வந்துட்டு நிறைய தகவல்கள், நல்ல தகவல்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ பி வாட்ச் it.
இப்போ தெரியுது இல்லைங்க, இதுதான் வந்துட்டு கோயிலோட என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு வந்துட்டு கொடிமரத்துக்கிட்டேருந்து நான் எடுத்திருக்கேன். பட் வந்துட்டு இந்த சைடும் ஒரு வழி இருக்குது. இப்படி வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சாமியை பார்க்குற மாதிரியும், இன்னொரு வழி வந்து பார்த்திங்கன்னா இந் இப்போ காமிக்கிறேன்ல இந்த சந்நிதியில் தான் வந்துட்டு மூலவர் சாமி இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த சைடு பாருங்கள், கோபுரம் தெரியுதுல்ல, இங்கேருந்தும் வந்துட்டு அங்கேருந்து வெளியிருந்து வரவங்க இந்த சைடும் வராங்க. நான் வந்துட்டு இந்த கொடிமரத்துக்கிட்டேருந்து காமிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஃபுல் வியூ காமிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் வந்துட்டு அந்த சிவன் சாமி இருக்காங்க. இது மூலவர் சந்நிதி. இதுக்குள்ளேயும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் சாமி மட்டும் எடுத்துக்கிட்டேன். நான் உங்களுக்கு வந்துட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத. வீடியோவோட எண்டில் வந்துட்டு ஃபுல் உள்ள மூலவர் சந்நிதி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த பார்க்குறதுக்கே. நாங்கள் ஆக்சுவலாக கோயிலுக்கு தான் போகிறோன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வரல. பட் வீட்டில் எல்லாமே எல்லாமே வீடெல்லாம் வலிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் வந்தோம். இருந்தாலும் போகிற வழியில் வந்துட்டு கோயில் இருந்தோன்னே சரி ஓகே நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்தோம். உண்மையாலுமேங்க இந்த கோயிலில் வந்து நிறைய சாமி சன்னதிகள் வந்துட்டு சின்ன சின்னதாக இருந்தது. நிறைய கோயிலில் இருக்கும், இருந்தாலுமே இதில் நிறைய சன்னதிகள் வந்து இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா இன்னும் முக்கியமாக இந்த மூல நட்சத்திரம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த மூல நட்சத்திர நாளில் வந்து சிறப்பாக வழிபாடு பண்ணுவாங்களாம். அந்த சந்நிதி வந்து அந்த சைடு இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மப்பேடு, மப்பேடில் இருக்கிற இந்த சிவன் கோயில். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. வாங்க நான் உங்களுக்கு வந்துட்டு சாமிலாம் காமிக்க முடியல, எதுக்கும் நான் வெளியே இருந்து எடுத்திருக்கேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. தெரிஞ்சுன்னா நீங்களும் அப்படியே சாமி வந்துட்டு வழிபட்டுக்கோங்க. அப்படியே வாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா பெருமாள் சாமிலாம் இருந்தாங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே நாங்கள் வந்துட்டு வழிபட்டுட்டு தான் வந்தோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாமி கா தெரியுதான்னு தெரியல, நான் வீடியோவில் வந்துட்டு காமிக்கிறேன். நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா சாமி வந்துட்டு தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லெல்லாம் எடுத்து வைப்பாங்களாம். சரி ஓகே நாம்ளும் எடுத்து வைப்போம், வருங்காலத்தில் வீடு கட்டினா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வந்திருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த மூல நட்சத்திரம் சன்னதி வந்துட்டு அப்படின்னு, இதுதான் அது. இதுக்குள்ளே தான் வந்துட்டு இந்த மூல நட்சத்திர நாளில் வந்து சிறப்பாக வந்துட்டு வழிபடுவாங்களாம். நீங்கள் இந்த சைடு மப்பேடு பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
இங்கே பாருங்கள், அந்த நாள்லாம் எந்தெந்த நாளில் வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு வழிபடுவாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க போர்டு. இது வந்து ஒரு அம்பாள் சந்நிதி தான். இந்த மப் இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த சந்நிதி இந்த கோயிலுக்குள்ளேயே தான் இருக்குது. இந்த சந்நிதி வந்து அம்பாள் சந்நிதி. அப்படியே பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், அது சிவன் கோயிலோட ஃபுல் வியூவு. அந்த கோயிலுக்குள்ளேயே இவ்வளோ சாமி சன்னதிகளும் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்கள் கண்டிப்பாக பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு வழிபட்டுட்டு போங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த மூல நட்சத்திர சாமிக்கு வந்து ஸ்பெஷலாக வழிபடுற தலம் இந்த இது. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கடியில் வந்துட்டு நாகாத்தம்மன் நாகதேவதைகள் சாமி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க இந்த கோயில். இந்த கோயிலுக்கு வந்துட்டு எல்லா சாமியும் வந்துட்டு தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கோயிலாக தான் இது இருந்தது. ஃபுல்லாகவே நல்லா இருந்தது. நீங்களும் பார்த்துட்டு இந்த கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேபி நீங்கள் வந்துட்டு அந்த மப்பேடு பக்கத்தில் எங்கேயாச்சும் நியர்பையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா பைரவர் சந்நிதி தான் இது. ஆனால் என்னென்னா வீடியோ எடுக்கும்போது அங்கே ஒரு பைரவரும் இருந்தார். ஸோ பைரவர் சந்நிதி நம்ம வழிபடும்போது பைரவர் இருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம்தான். அப்படியே இந்த சைடு வந்துட்டு இது வந்துட்டு வீர பாலீஸ்வரர் சந்நிதி. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல சாமி. ஸோ பாருங்கள், இது வந்துட்டு வீரபாலீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் தான் இதுவும். அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கோயிலோட ஃபுல் வியூ வந்துட்டு இப்படி தாங்க இருந்தது. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்து போனோமோ கோயிலை சுற்றி ஒரு வழியாக வந்தாச்சு. நான் வந்துட்டு வீடியோவோட எண்டில் வந்து போடுறேன். கோயிலுக்குள்ளே வந்துட்டு உள்ளே போனோம் இல்லைங்களா, அந்த வீடியோவை போயிட்டு சாமியை மூலவர் சந்நிதியை நம்ம கும்பிட்டோம் இல்லைங்களா, அந்த வீ அந்த இதை நான் போடுறேன் உங்களுக்கு வீடியோ. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இது என்ன ச இதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சூரிய பகவானுக்குன்னு ஒரு சந்நிதி இருந்தது. அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெயிலெலாம் கொஞ்சம் பார்த்து பகவானே வீட்டிலலாம் ரொம்ப இருக்க முடியல, வெளியெல்லாம் போகவே முடியல எங்கேயும், எல்லாருமே கொஞ்சம் வெயிலை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள் சூரிய பகவானேன்னு சொல்லிட்டு சாமி கிட்ட தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.